பாலகிருஷ்ணன், டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் எப்போது முழுமையாக மூடப்படும் என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவரம் என்ன?
மகேஷ், தஞ்சையைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தஞ்சாவூரைச் சேர்ந்த பள்ளி அக்ரஹாரம் பகுதியில் உள்ள பேருந்து நிலையம் அருகே ஒரு டாஸ்மாக் கடையை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த புதிய கடையானது அருகே நூறு மீட்டருக்குள் கோவில், கல்வி நிறுவனங்கள் போன்றவை உள்ளன. அருகிலேயே மாநகராட்சி பள்ளியும் மெட்ரிகுலேஷன் பள்ளியும் உள்ளன. இதனால் இந்த கடையை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். அந்த வழக்கு இன்று நீதிபதிகள் கிருபாகரன், எஸ் எஸ் சுந்தர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோதுதான் தொடர்ந்து தமிழக உள்துறை செயலாளர், டாஸ்மாக் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ஆகியோர் எதிர்மனுவாக சேர்த்து இந்த நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அப்பொழுதுதான் இவர்கள் சரமாரியான கேள்வியை இந்த நீதிபதிகள் கேட்டிருந்தனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் எத்தனை டாஸ்மாக் கடைகள் தமிழகத்தில் இருந்தன, இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னர் எத்தனை டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டன, அவை எத்தனை கட்டங்களாக மூடப்பட்டன, இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் எத்தனை டாஸ்மாக் கடைகள் புதிதாக திறக்கப்பட்டன, இன்னும் எத்தனை கடைகள் திறக்கப்பட உள்ளன, தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் எப்பொழுது முழுவதுமாக மூடப்படும், இரண்டாயிரத்தி பதினாறு முதல் தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளால் கிடைக்கப்பட்ட மாவட்ட மாவட்ட வாரியாக கிடைக்கப்பட்ட வருவாய் எவ்வளவு என்ற போன்றவற்றை அறிக்கையாக தாக்கல் செய்து இது குறித்து டாஸ்மாகின் மேலாண்மை இயக்குனர் மார்ச் நாலாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளனர். மகேஷ்.